அண்ணனை பாத்தியா, அண்ணனை பாத்தியா? மக்களே, இன்றைக்கி ஒரு அழகான சூப்பரான பியூட்டிஃபுல்லான ட்ரிப்பு எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, மெயின் வீடியோவே ஒன்று போடுவோம். மெயின் ரோட்டு மேலேயே இருக்கக்கூடிய ஒரு அழகான இடம். நான் ஏறி உட்காந்தா இது தாங்குமா? இங்கே பாருங்கள், ஒரே சறுக்கி சறுக்கியில் ஏறி வந்தீங்கன்னா மூணு வகையாக. அதில் ஏறுனா பொச்சு கொஞ்சோண்டு டேமேஜ் ஆகும், இதில் நோ டேமேஜ், இது டோட்டலாக பிடிச்சிக்கும், அந்த அளவுக்கு இருக்குது மக்களே. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஹோட்டல் அபூர்வா பியூர் வெஜ் நல்லம்மாள் கிராமிய விருந்துன்னு இருக்குது. சூப்பராக இருக்கக்கூடிய இடம் பாருங்க. கோமாதா எங்கள் குலமாதா. ஓ, இது மாடு தான். சரி, ஓகே, தப்பில்லை. கோமாதாவை தரிசனம் செய்துவிட்டு இங்கே என்ன போட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பம்போ சீட் நம்ம தோட்டத்தில் போட்டிருக்கோம் ஃபார்ம் ஹவுஸில். இதுதான் கழுதை. ஆ, ஊ, ஆ, ஊ, ஆ, ஊ, கழுதை. இந்த கழுதையை தாண்டி அதுக்கப்புறம் அப்படியே வந்தீங்கன்னா இந்த இடத்துல என்னமோ வச்சுருக்காங்க. அந்த பக்கம் கரடி மாதிரி என்னமோ படுத்திருக்கு. கரடி இல்லை மக்களே, வேறு என்னமோ. இதுக்கு பேர் வான்கோழி, நெருப்பு கோழி, நெருப்பு கக்குன்னு ஒரு ரூமரை நான் பரவிட்டு ரொம்ப காலமாக நம்பியிருந்தேன். அந்த அளவுக்கு நமக்கு அறிவில்லை அந்த காலத்தில். ஸோ பாருங்கள், அட்ராக்டிவாக இருக்கக்கூடிய சாய்நிதி வர்றாங்க பாருங்கள். போர்டு ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. என்னது ஏறி சறுக்கு சறுக்கி தானே உடஞ்சிட போகுது, காசு கட்ட முடியாது. விண்வேலியும் பறந்தேன் புல்வேலியும் மறந்தேன், கண் விழித்து சொப்பனம் கண்டேன் உன்னாலே, கண் விழித்து சொப்பனம் கண்டேன். சுற்றும் வீலிச்சூடரே சுற்றும் வீலிச்சூடரே, அன்னூர் டு மேட்டுப்பாளையம்தான். நல்லம்மாள் கிராமிய விருந்து இங்கே வந்து பெட்ரோலை ஓட்டுட்டு எல்லாமே இருக்குது. அபூர்வாவா நல்லம்மாள் கிராமிய விருந்து, காஃபி ஷாப், பெட்ரோல் பங்க் இருக்குது, டாய்லெட் இருக்குது. இந்த இடத்துல ஒன்றே ஒன்று தான் மக்களே மிஸ்ஸிங். நம்ம மக்கள் அதிகமாக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு பொருள் இங்கே இல்லை. அது மட்டும் இருந்துச்சுன்னா சரியான வியாபாரம் ஆகும். ஸோ சரியான ஒரு பியூட்டிஃபுல்லான பிளேசஸ். ஒரு 6-7 வீடியோவை எடுத்துகிட்டு கட் பண்ணி கட் பண்ணி போடுவோம். பக்கத்தில் போய் பாருங்கள், கிட்ஸுக்கான டாய் ஷாப்லாம் இருக்குது. நம்ம ஆள் தெரிச்சு தெரிச்சு ஓடுறாயா பாருங்கள். ஏறி ஏதோ ஒன்றில் சறுக்கி வருவான். ஸோ உங்களுக்கும் டைம் இருந்தால் இங்கே வந்து பாருங்கள். நல்லா மணல் நிறைய கொட்டியிருக்காங்க, ஆற்று மணல் இல்லை, இது எம் சாண்டோ பி சாண்டோ அதுக்கு சேர்ந்த மாதிரி. சாப்பாட்டு ராணி சாய்நிதியும் அப்படியே வந்து கொண்டிருக்கிறார். எங்கள் அப்பா அப்படியே ஒரு பர்ச்சேசிங், அதாவது விண்டோ பர்ச்சேசிங், அதுக்கு போயிட்டு வந்திருக்கிறாரு. இங்கே வந்து பீடா சாப்பிட்லாம். நமக்கு பீடா சாப்பிட்ற பழக்கம் இல்லை. திசாந்துக்கான இறங்கி வந்துட்டு சிரிக்கிறார் மக்களே. ஹெச்டி குவாலிட்டியில் இவ்வளோ தான் என்னால் வீடியோ எடுக்க முடிஞ்சுச்சு.
ஆஹா, இந்த TVS 50 பார்த்தா மட்டும் நமக்கு அப்படியே ஒரு சந்தோஷம். TN 37 13 37 எங்கள் அப்பா ஒரு வண்டி வச்சுருந்தார் ரொம்ப காலமாக. RC book இல்லாமல் அந்த வண்டி 1200 ரூவாய்க்கு எடைக்கு போட வேண்டியதாக போச்சு. அந்த காலத்துலேயே RC புக்கை தொலைச்சிட்டாரு. உள்ளே போய் ஷாப்பிங் போகலாம் தான், பட் போனால் சாய்நிதி ஒரு தீட்டு தீட்டிடுவா, வேண்டாம். அழகாக அட்ராக்டிவாக சூப்பராக இருக்கக்கூடிய நல்லம்மாள் கிராம விருந்தில் தான் ஒரு கிராமிய உணவை சாப்பிட போகிறோம். இது எல்லாம் திசாந்த் கண்ணா பார்த்தா இன்றைக்கி சாப்பிட வந்த காசை இங்கேயே கொடுத்து போட்டு கம்முன்னு போயிட வேண்டியது தான். அபூர்வா ஹோட்டல் பக்கத்தால் வந்துட்டோம். அவங்களே பார்சல் தருவாங்களாட்டிருக்கு. உள்ளே போனோம்னா வெஜ்ஜு ஏகப்பட்ட டிஷ் இருக்குது. ஒரு ரோஸ் மில்க் 63 ரூபா பில்லை போட்டாங்க அன்றைக்கி வந்தப்போ. ஸோ வந்தனம் கம்பேர் பண்ணும்பொழுது இது சுமாராக தான் இருந்துச்சு. வந்தனமில் தான் மாசாக இருக்குது. இங்கே தண்ணி மாதிரி தான் இருக்குது. ஆனால் நல்லா கெட்டியாக தர்றாங்க, என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. ஸோ பாருங்கள், அந்த இதில் என்ன ஸ்வீட்டு தெரியுதோ அதுதான் சாய்நிதிக்கு ரொம்ப பிடிச்ச ஸ்வீட்டு. எது கொடுத்தாலும் சாப்பிடுவா, அது வேறு பிரச்சனை. பூங்காவின் வண்ணங்கள் உனதருகினில் மனமகிழ்ந்திட பாராட்டும் என் கண்ணம். சைவம் வேண்டவே வேண்டாம், அசைவம் வேணும். ஏ சாய்நிதி, சைவமா அசைவமா?
அசைவம்.
அசைவம் தானே.
நானும் அசைவம்.
என்னது, நீ அசைவம் தானா? அசையக்கூடிய உருவம் இருக்கிறதுனால அசைவான்னு நினைக்கிறா. ஸோ பாருங்க, ரொம்பவே அழகான சூப்பரான இடம். அன்னூரிலிருந்து மேட்டுப்பாளையம் போகும் வழியில் மெனு கார்டுங்க பாருங்கள். பழைய கிராமமாக இருக்க மாதிரி.
நான்வெஜ் ஹோட்டல் இருந்துச்சு. வெஜ் ஹோட்டலை விட நான்வெஜ் ஹோட்டல் தான் கூட்டம் ஜாஸ்தி. அங்க பாரு, ரெண்டே கார் தான் நிக்குது. இங்க பாரு எவ்வளோ கார் இருக்குது.
அது என்னமோ கரெக்டு தான். ரெண்டு கார் நிற்கிற இடத்துலையும் இத்தனை கார் நிற்கிற இடத்துலையும் வித்தியாசம் இருக்குது. அப்படியே போனோம்னா ஒரு அழகான மெனு இருக்குது. போனால் மட்டன் சுக்கா மெனு கார்டெலாம் நான் அப்புறம் காட்டுறேன். ஏகப்பட்ட கூட்டங்கள் இருக்குது. நல்லம்மாள் கிராமிய விருந்தில் வந்து எங்கள் அப்பா தண்ணியை போட்டார், எங்கள் அம்மாவும் தண்ணியை போட்டாப்படி, என் வீட்டுக்கார அம்மா தண்ணியை போட்டு என் ட்ரௌசரில் தொடச்சிட்டாப்படி. இன்னும் மெனு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. எனக்கு யார் தண்ணி போடுவா? எடுத்து இறங்க. இதுதான் இலையில தண்ணி போடும் போதே கை கழுவிக்கணும், போய் கை கழுவ வேண்டியதில்லை. அவ்வளோதான். திசாந்த் கண்ணா ஏத்தர் பேக்குமா? பூவா பேக்கு திசாந்த் கண்ணாக்கு. ஓகே, சூப்பராக ஆர்டர் பண்ணியிருக்கக்கூடிய சிக்கன் ஃப்ரைட் ரைஸு. நம்ம எங்கே போனாலும் நமக்கு பிடிச்ச ஐட்டம் இதுதான். இது ஃபஸ்ட்டு சாப்பிடுவோம். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஆனியன் ஊத்தாப்பம், சட்னி, மட்டன் சுக்கா வந்திருக்கு. எங்கள் அம்மா சாப்பிட்ற அப்படி. சீக்கிரமாக சாப்பிட்ற எனக்கு எல்லாமே வந்துருச்சு. லேட்டாக சாப்பிட்றவங்களுக்கு எதுவுமே வரமாட்டேங்குது. சரி பார்ப்போம் எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு. வந்திருக்கிற ஐட்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மட்டன் தோசை. மாசாக இருக்கக்கூடிய ஒரு கொழுப்பு கறியை போட்டு தாக்கிட்டாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது. சாய்நிதி விட்டு வீசிக்கிட்டு இருக்கா. ஃப்ரைடே வந்தாச்சு. எங்கள் அம்மாவும் சாப்பிட்டாங்க, எங்கள் அப்பாவும் சாப்பிட்டாரு. இலையவே நக்கிட்டு இருக்கிறாரு. ஸோ இன்றைக்கி நமக்கு ஒரு புடி.
பாருங்க மக்களே, இதுதான் மாடு. இந்த மாட்டுக்கு முன்னாடி போய் நின்று ஒரு செல்ஃபியை போடுவோம். இந்த மாட்டை நான் கடைசியாக பாகுபலி படத்தில் பார்த்தேன். அதுக்கப்புறம் இங்கே வந்துட்டா அப்படி போல். ஏனுங்க எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? வீட்டிலலாம் சௌக்கியங்களா? நல்லம்மாள் கிராம விருந்தில் தான் சாப்பிட்ருக்காங்க. திசாந்த் கண்ணை தொல்லை தாங்க முடியாமல் நான் வந்துட்டேன். தூக்கிட்டு அவன் பார்க்குக்கு போயிட்டான். பார்த்தீங்களா, ஆர்டர் பண்ணி பெருசுகள்லாம் சாப்பிட்டு எழுந்திரிச்சு ஓடிட்டாங்க. டிஷ்ஷு மாற்றி மாற்றி வந்ததுனால ஒன்றும் பண்ண முடியலை. கடைசிக்கு நமக்கு இருக்கிறது இதைத்தான். இதை உட்காந்து நக்கிட்டு இருக்க வேண்டியது தான். மேடம் தான் பார்த்தீங்கன்னா இறால் கறி உட்காந்து சாப்பிட்ருக்காங்க. ஒரு மாதமாகவே கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு வாசமே வித்தியாசமாக தான் இருக்குது. நம்ம ஒரு 4-5 இறாலை எடுத்து போட்டு சாப்பிடுவோம். நல்லா இருக்கா? அடுத்த டைம் இந்த ஹோட்டலுக்கு வருவேன். ஐயோ, உண்மை வேறு லைன்லேயே வந்துருச்சு. ஃபைனலாக பில்லை கையில் வாங்கிட்ட மக்களே. 10ஆம் நம்பர் டேபிளில் mutton sukka, omelette, onion uttapam, mutton கறி dosa, chicken fried rice, prawns 65 எல்லாமே சாப்பிட்டது சாய்நிதி தான். முட்டு ஒரு சாத்து சாத்திட்டா அவ்வளோதான். சாப்பிட்டு இலையை விட்டு எந்திரிச்சிட்டா. கிளம்ப வேண்டியது தான். 1250 ரூபாய்க்கு சாப்பிட்டு மேடம் ஒன்று பார்த்துட்டாங்களாமா. வெஜ்ஜு ஹோட்டல் தான் பிரம்மாண்டமாக இருக்குது நான்வெஜ் ஹோட்டலை விட. தெலுங்குலி ஸ்டெப் இங்கே போனால் அழகாக ஒரு சூப்பராக இருக்கக்கூடிய இந்த இடத்துல நம்ம என்ன வாங்குறோன்னா பிளேட்டில் என்னென்னமோ வச்சுருக்காங்க. வெஜ்ஜில் இதெல்லாம் சாப்பிட்றதுக்கு செத்தரலாம் கம்முன்னு. ஸோ சாய்நிதி முறுக்கு போட்டிருக்காங்க. எனக்கு கொஞ்சம் முறுக்கு வாங்கிக்கோ, ஜிலேபி வாங்கு. சாய்நிதி அதுக்கு தான் வந்திருப்பா போல். வாங்க ஒரு 1/4 கிலோ சுவையான சுத்தமான முறுக்கு. மக்களே பாருங்க, சிறப்பான தரிசனத்தை முடிச்சுட்டு, தரிசனங்கிறத சாப்பிட்டது தான் சொன்னேன், முடிச்சுட்டு மேடம் அப்படியே வந்துட்டாங்க. மாட்டுக்கு என்ன ஜிலேபி கொடுக்குறியா? கொடுக்குறாங்களாமா. ஓகே, இந்த வீடியோவை இத்துடன் நிறைவு பெற்றுக் கொள்கிறோம். அடுத்து கழுதையோட லத்திகை வாங்கிட்டு கிளம்ப வேண்டி இருக்கிறதுனால கிளம்புற மக்களே. டைமும் ஆகிப்போச்சு. நாளைக்கெல்லாம் போய் பொழப்பு பார்க்கணும். இனிமேல் ஃபோட்டோ வீடியோ எடுத்து வச்சா தான் பொழப்பு. மேடம் போய் வாய் திறந்துட்டு தூங்கிடுவாங்க. ரெனால்ட் லோகான், பட் நம்ம டஸ்டர் தான் நமக்கு ஸ்பெஷல். நான் வாழ்க்கையிலேயே அதிகமாக ஓட்டின வண்டி இதுதான். இதுக்கு முன்னாடி வாங்கின காரெல்லாம் சொற்ப கிலோமீட்டரில் ஓட்டிகிட்டு கொடுத்துட்டேன். 800 ஒரு 1000 கிலோமீட்ரு, அப்புறம் பலேனோ ஒரு 3000 கிலோமீட்ரு, ஸ்கோடா 8000 கிலோமீட்ரு, டஸ்டர் தான் 50,000 கிலோமீட்டர் ஓட்டியிருக்கேன். இன்பிட்வீனில் வாங்கின ஃபிகோ ஒரு 5000 கிலோமீட்டர் ஓட்டியிருப்பேன்னு நினைக்கிறேன். அவ்வளோதான். ஓகே, நன்றி, வணக்கம். இந்த விழாக்கு இதோட முடியுது. நாளைக்கு இன்னும் பெருசாக ஒன்று எடுத்து போடுவோம். வரேன், பாய். ஃபைனல் டச் பார்க்குறதுக்கு முன்னாடி பாருங்க மக்களே, நம்ம திசாந்த் கண்ணா என்ன பண்ணுறாருன்னு. திசாந்த் கண்ணா, முந்துக்கு நோடி ஆடு.